அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா TNPSC Group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் ஒரு 4 tips தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நமக்கு ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு 8வது நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து நல்ல மதிப்பெண் வந்து எடுக்கலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த 4 tips வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்பாக நாளைக்கு நம்ம Winxclass Academy சார்பாக இலவச முழு மாதிரி தேர்வு 2 வந்து நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம யூடியூப்லையும் கொடுப்போம், டெலிகிராம்லையும் கொடுப்போம். ஸோ அந்த தேர்வுக்கு வந்து நம்மளுடைய TNPSCயோட அஃபீஷியல் OMR வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அதில் வந்து டெஸ்ட் எழுதுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, இந்த 4 tips என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மோர் இம்பார்ட்டன்ட், அதாவது வெயிட்டேஜ் அதிகமாக எதுக்கு இருக்குது group 4 அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ தமிழில் வந்து 100 கேள்விகள் கேட்குறாங்க. அதில் வந்து நமக்கு எல்லாருமே வந்து அதில் வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஒரு 95 96 அந்த அளவுக்கு வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ தமிழ் இல்லாமல் தமிழும் group 4 வந்து பிரிக்கவே முடியாது, ரைட்டா? ஸோ அதனால் கடைசி டைமில் தமிழுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ரைட்டா? ஏற்கனவே நீங்கள் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் படிச்சிருப்பீங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் ரீகால் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்தது மேக்ஸ். 25க்கு 25 எடுக்கக்கூடிய ஒரு பகுதி எதுனா அது மேக்ஸ் தான். அப்படியே 25 வரலனாலும் ஒரு 23 22வது எடுக்கலாம். ஸோ அப்படி எடுத்தால் தான் நம்ம group 4 selection ஆக முடியுன்றதுனால அடுத்தது ஃபுல் வெயிட்டேஜுங்கிறது நம்ம மேக்ஸ். ஸோ கடைசி டைமில் கண்டிப்பாக ஃபார்முலா, ஷார்ட்கட்டு, நம்ம ஒரு டாபிக் அட்லீஸ்ட் ஒரு 5 சம் 10 சம்மாவது ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். டெய்லியுமே வந்து மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வெயிட்டேஜ் அப்படின்னு பார்த்தா ஜிகே வந்தோம்னா ஜிகேல ஏகப்பட்டதாக இருக்கும். பட் இருந்தாலும் வெயிட்டேஜ் அதிகம் இருக்கக்கூடிய யூனிட் 8 ஆகட்டும், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, இது மாதிரி வெயிட்டேஜ் அதிகமாக யூனிட் 8 and 9க்கு வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. பாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. பாலிட்டிலாம் ஃபுல் மார்க் எடுக்கலாம். ஸோ கேட்ட கேள்வி தான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரிவிஷனில் வந்து டெய்லியுமே வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள் இந்த லாஸ்ட் 1 வீக்கில், ரைட்டா? ஸோ வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய யூனிட்டுக்கு வந்து மோர் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து கரண்ட் அஃபேர்ஸ். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்க மோஸ்ட் ஆஃப் வந்து ரெகுலராக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும்னு இருப்பாங்க, அல்லது வீக்லி ஒன் டைம் படிப்பாங்க, அல்லது மந்த்லி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அல்லது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி டைமில் தான் கரண்ட் அஃபேர்ஸை படிக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த கடைசி டைமில் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறவங்க இந்த லாஸ்ட் 1 வீக்லேயாவது வந்து அந்த கரண்ட் அஃபேர்ஸை வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு பாருங்கள், ரைட்டா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கடைசி டைமில் அது மாதிரி ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இப்போ நீங்கள் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ், அது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சயின்ஸ், சோசியல் எல்லாமே வந்து வள வள வளன்னு நீங்கள் இப்போ ஒரு புக்கை வச்சு பள்ளி பாட புத்தகத்தை வச்சு உங்களால் ரிவிஷன் பண்ண முடியுமானா கண்டிப்பாக உங்களால் முடியாது. நீங்கள் படிக்கும்போது ஏதாவது ஷார்ட் நோட்ஸ் வச்சுருக்கீங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் நோட்டில் எழுதி வச்சிருக்கீங்க, முக்கியமானது மட்டும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் ரீகால் பண்ணுறதுக்கு அப்படின்னா அந்த ஷார்ட் நோட்ஸை வந்து நீங்கள் வந்து ரீகால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து படிச்சீங்கன்னா மறுபடியும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் 1 மந்த் 2 மந்த் ஆகிடும். இந்த லாஸ்ட் 1 வீக்கில் முழுமையாக உங்களால் வந்து ரிவிஷன் பண்ண முடியாது. ஸோ ஷார்ட் நோட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, ரைட்டா?
ஸோ அடுத்தது வந்து அட்டன் மோக் டெஸ்ட், அதாவது முழு மாதிரி தேர்வு கண்டிப்பாக வந்து எல்லோரும் எழுதி பார்க்கணும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டி ஒரு அகாடமியில் டைரெக்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முன்னாடி முழு மாதிரி தேர்வு வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி எழுதுவது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம் எழுதுற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதில் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்கன்றதை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் ப்ளஸ் மைனஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்றத நம்ம வந்து செல்ஃப் எவால்வேஷன் பண்ணுறதுக்கு அந்த மோக் டெஸ்ட் வந்து பயன்படும். ஆனால் எல்லாருமே ஒரு அகாடமியில் பேமெண்ட் கட்டி டைரெக்டாக போய் எழுதுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, வீட்டில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். நம்ம winxclass Academy சார்பாகவும் நிறைய யூடியூப் சேனல், நிறைய பேர் நிறைய அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீ மோக் டெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. அதை எல்லாமே டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள், ரைட்டா? சரி, டெஸ்ட் எழுதி பார்க்குறது வெறும் டெஸ்ட் எழுதிட்டேன் எனக்கு இவ்வளோ மார்க் வந்துச்சு அப்படின்றத தாண்டி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா 4 ஸ்டேட்மெண்ட்டில் 2 சரியாக இருக்குது, 2 தவறாக இருக்குது. 2 ஏன் தவறாக இருக்குது, இயர் தப்பா, அதாவது இயர் கொடுத்தாங்கன்னா இயர் தப்பா, அந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன தவறு இருக்குது, என்ன வந்து சரியாக வரணும், அது எங்கிருந்து கேட்டாங்க. அதே மாதிரி ஒரு டெஸ்ட் எழுதி முடிச்சோம்னா நமக்கு எவ்வளோ மார்க் வருது, நம்ம எது எதெல்லாம் தப்பு பண்ணோம், அது எந்த பகுதியில் இருக்குது, ஸோ அதை ஏன் நம்ம படிக்காம விட்டோம், அதை ஏன் கவனிக்காம விட்டோம், ஏன் மறந்துட்டோம், எவ்வளோ வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்த மோக் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஒரு மோக் டெஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ராக்டிஸ் வந்து கிடைச்சிடாது. ஸோ 1 2 3 இந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 4வது நீங்கள் எழுதுனா தான் உங்களை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து அவாய்ட் பண்ணுறதாகட்டும், ஒவ்வொன்றும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் குறைந்த 2-3 மோக் டெஸ்ட்டாவது வந்து எழுதி பாருங்கள். ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா என்னதான் மெயின் எக்ஸாம் நல்லா படிச்சுட்டு போனாலும் தெரிஞ்ச கேள்வியே தப்பாக வந்து ஷேர் பண்ணிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. OMR method ஒரு முறை ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பண்ணதான் மறுபடியும் அழிச்சிட்டுலாம் வந்து மாற்றி ஷேர் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மோக் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், ரைட்டா? இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்கை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மோக் டெஸ்ட் எழுதுறதுக்கு வந்து கண்டிப்பாக இப்போ வந்து நீங்கள் கட்டாயம் நீங்கள் வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எந்த ஒரு கோச்சிங் சென்டரும் போல் எந்த அகாடமிக்கும் போகிறதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னா tnpsc வெப்சைட்டில் OMR கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் கடையில் வந்து ஜெராக்ஸ் போட்டு ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய மோக் டெஸ்ட்லாம் நீங்கள் OMR வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெயின் எக்ஸாமில் அது உங்களுக்கு கை கொடுக்கும், ரைட்டா? ஸோ அதே மாதிரி இந்த ஆப்ஷன்லாம் கால்குலேஷன் பண்ணி போடுவோம்ல, எத்தனை ஏ போட்டோம், எத்தனை பி வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், எத்தனை சி டிலாம் போடுவோம்ல, அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து போட்டு வந்து எக்ஸாம் எழுதணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுறீங்களா அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீட்டில் தானே நம்ம OMR எழுதுகிறோம், நம்ம 3 மணி நேரம் எழுதாமல் என்ன பண்ணுவோம்னா 4 மணி நேரம், 5 மணி நேரம், 3.5 மணி நேரம்லாம் வந்து எழுதி அந்த நம்ம டெஸ்ட் எழுதுவோம். ஏன்னா நம்மளை வந்து வீட்டில் நம்ம தனியாக வந்து நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம், நம்மளை யாரும் ஃபாலோ பண்ண போகிறதில்ல, நம்ம பார்த்து எழுதினாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. நம்ம 3 மணிக்கு மேலே நம்ம 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் எக்ஸாம் எழுதினாலும் யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி வீட்டில் டெஸ்ட் எழுதுறவங்களுக்கு எல்லாருமே நம்ம மனசாட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர்னு சொல்லலாம். ஆல் சூப்பரண்ட் யாருன்னா நம்ம மனசாட்சி தான். ஸோ நாம் நம்மளுடைய கடிகாரத்தில் டைம் ஃபிக்ஸ் பண்ணி எப்போ நம்ம எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறோம், அது கரெக்டாக 3 மணி நேரத்தில் நம்ம முடிக்கிறோமான்னு பாருங்கள். 3 மணி நேரத்தில் எத்தனை கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் அவ்வளோதான் உங்களால் அட்டன் பண்ண முடியுது, அவ்வளோதான் உங்களால் வந்து மார்க் எடுக்க முடியும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு மோக் டெஸ்ட்டும் கண்டிப்பாக வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி தான் எழுதணும். அந்த OMRல என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்கோம் அனைத்துமே மெயின் எக்ஸாம் வந்து என்னென்ன ஃபில் பண்ணணுமோ அனைத்துமே ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களால் வந்து மெயின் எக்ஸாமில் மிஸ்டேக் இல்லாமல் உங்களால் வந்து எழுத முடியும். ரைட்டா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் வந்து சும்மா ஒயிட் பேப்பரில் வந்து ABCDன்னு போட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. கடைசியில் OMR கொடுக்கும் பொழுது அதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க, என்னென்ன விவரங்களை நம்ம ஃபில் பண்ணணும், அதை அந்த டைமுக்குள்ளே நம்மளால் முடிக்க முடியுதா, கரெக்டாக நம்ம ஷேர் பண்ணுறோமா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம OMRல ப்ராக்டிஸ் பண்ணால் தான் தெரியும். சும்மா ஒயிட் பேப்பரில் எழுதுனா தெரியாது. ஸோ கடைசி டைமில் ஃபுல் முழு மாதிரி தேர்வு எல்லாமே OMRல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக 3 மணி நேரத்தில் வந்து எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணுறீங்களா அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒவ்வொரு தேர்வுக்குமே எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறீங்க, அடுத்த டெஸ்ட்டில் எவ்வளோ மிஸ்டேக் கம்மி பண்ணுறீங்க, கேர்லெஸ் மிஸ்டேக் எவ்வளோ வருது, படித்த பகுதியிலேருந்து கேள்வி கேட்டுமே நம்மளால் எத்தனை அட்டன் பண்ண முடியாமல் போகுது, எந்த பகுதியில் நம்ம வீக்காக இருக்கோம், எந்த பகுதியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம், நம்மளால் எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்றதுல தெரிஞ்சுட்டு இந்த 1 வீக்கில் ஸோ உங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4ல் உங்களால் நல்லா ஸ்கோர் பண்ணி கண்டிப்பாக வந்து குரூப் 4 வந்து வெற்றி பெற முடியும். ஸோ இந்த 4 tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணி இதை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்சது நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து டிப்ஸாக சொல்லிகிட்டு இருக்கோம். நாளைக்கு மறந்துடாதீங்க, நம்ம Winxclass Academy யோட இலவச முழு மாத தேர்வு 2 இருக்குது. ரைட்டா சார்? அப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு டெஸ்ட் இலவசமாக கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். நம்ம யூடியூப் சேனலை செக் பண்ணி பாருங்கள். இலவச முழு மாத தேர்வு 01 போட்டிருப்போம். அந்த டெஸ்ட் எழுதாதவங்க அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த டிஸ்கிரிப்ஷனில் question paper with answer key கொடுத்துருப்பேன். டவுன்லோட் பண்ணி நீங்களும் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஏற்கனவே முழு மாத தேர்வு 1 எழுதினவங்க அடுத்தது முழு மாத தேர்வு 2 எழுதுவதற்கு தயாராக இருங்கள். நாளைக்கு எக்ஸாம் இருக்குது. நன்றி, வணக்கம்.